நண்பர்களே வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஜய் பில்டிங் அவர்களில் வந்து நம்ம இப்போ பைப் லைன் வச்சுட்ருக்கோம். இப்போ பைப் லைன்னா காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி வைக்கிற பைப்பு. இப்போ அதுதான் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னு பார்க்கலாம். இப்போ பசங்கள்லாம் வந்துட்டாங்க சைட்டுக்கு நேரமே. இப்போ வந்து நேரமே வச்சுட்ருக்காங்க. இது நம்ம போர்ட்டிக்கோ பத்துக்கு பதினாறு. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸுக்குள்ளே முன்னாடி சவுந்தரன் வந்திருக்காரு நேரமே. அண்ணா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்குது. அது போக வந்து நம்ம ஹாலு பதினாறுக்கு பதினாறு சைஸு பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸு. அதுக்கு அடுத்தது டைனிங் ஹால். டைனிங் ஹாலு பத்துக்கு பத்து சைஸு. அப்படியே வந்து உள்ள கிச்சன், கிச்சனும் பத்துக்கு பத்து சைஸ். அதுக்கப்புறம் இதில் லாஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல் ஷேப் லாஃப்ட் இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த லாஃப்ட்டை கழிச்சு தான் வந்து மேலையெல்லாம் ஜங்ஷன் வைக்கணும். அடுத்தது பெட்ரூம் போகலாம். பைப் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த லாஃப்ட்டு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும், எங்கெங்கே லாஃப்ட் இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எல் ஷேப் வரும் லாஃப்ட்டு. இதில் வந்து ஒரு பக்கம் மட்டும் தான் லாஃப்ட் இருக்குது. மீதி எல்லாமே வந்து நம்மளுக்கு ஓப்பனாக தான் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சீலிங்கில் ரெண்டு லைட் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் வரும். ஏன்னா பத்துக்கு நாலு சைஸ் பாத்ரூம் வருது. அடுத்த பெட்ரூம் இதுவும் பத்துக்கு பதினாறு அட்டாச் பாத்ரூம் அதே மாதிரியே. அப்புறம் இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து வெளியிருந்து வந்து உள்ளே வர மாதிரி ஒரு பாத்ரூம் வந்து இந்த படிக்கடியில் வருது. இப்போ இதுலேயும் வந்து ஒரு லைட் வந்து ரெண்டு லைட்டு கொடுக்க போகிறோம். இதில் ஒரு லைட்டு, இங்கே ஒரு லைட்டு. சரி மேலே போகலாம். பார்த்திங்கன்னா பைப்பெல்லாம் வந்துடுச்சு. இப்போ வந்து அங்கே சசி அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது நமது டீமில் கோகுல் அண்ட் தினேஷ் காலையில் நேரமே வந்துட்டாங்க. வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒர்க்கை. இப்போ இந்த பில்டிங்கில் பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து சைடு லைட் வேணான்ட்டாங்க.
சைடில் வந்து டியூப் லைட்டு எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து ஜங்ஷன் தான். பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜங்ஷன் தான் இருக்கும். இது பாத்ரூமு. பாத்ரூமில் ரெண்டு ஜங்ஷன் வச்சுருக்கோம். ஒரு போர்ட்டிகோ வச்சுருக்காரு. போர்ட்டிகோவில் வந்து நாலு ஜங்ஷன் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. தினேஷு, காலை நேரமாக இருந்தாச்சா? நல்லா சத்தம் போட்டு பேசினா தானே கேட்கும். கோகுலு, டீ சாப்பிட்டியா? சரி சரி. சசிகுமார் அவர்கள் பைப்பை சரக்கு சரக்கு என்று அறுத்து சொருகி கொண்டிருக்கிறார். லாப்ட்டு கழிச்சாச்சப்பா?
ஆ, லாப்ட்டு ரெண்டு அடி கழிச்சு வச்சு.
ஓகேப்பா. ம், இதில் கிட்டே இருக்க மாதிரி இருக்கா?
ம், அது கிட்ட வச்சிருக்கேன். அப்புறம் வச்சா லாங் தான் இருக்கு.
இல்லை, ஜங்ஷனு லாப்ட்டு கழிச்சு வைக்கலையா?
அது லாப் கழிச்சு வச்சிருக்கேன், மூணு அடியில் வச்சிருக்கேன்.
இல்லை, அந்த ஜங்ஷன் ஓகே.
ம்.
இது மூணு அடி, அந்த பக்கம் ரெண்டு அடியா?
ஆ, அது மூணு அடியில் வச்சிருக்கேன்.
தாங்க
ஈவனாக நான் தள்ளி வச்சிருக்கேன்.
தாங்க லாப்ட்டு கழிச்சோம்னா என்ன ஆகும்? ஸ்கொயர் கம்மியாகும்ல.
ஆமாம்.
அப்போ வந்து இதையே ஒன்று இந்த பக்கம் தள்ளி வைக்கணும். இது ஃபேன் ஜங்ஷனும் அதே மாதிரியே வச்சுக்கோங்க.
ஆ,
ஃபேன் ஜங்ஷனும் லாப்ட்டு கழிச்சு வைங்க. மொத்தமாக கழிச்சு வைக்கணும். ஏன்னா லாப்ட்டு அந்த பக்கம் மட்டும் இருக்கா?
ஆமாம், லாப்ட்டு கழிச்சு தான்.
அப்படியே செட்டை மாற்றிட்டீங்களா? இல்லை ஃபேன் ஜங்ஷனும் கழிச்சு வச்சிட்டிங்களா?
ஆமாம், இது ஆறு அடி இருக்குது.
ஓகே Okay okay.
லாப்ல.
கழிக்கிற மாதிரியே தான் இருக்குது.
சரி, ஓகே நண்பர்களே, நாம் அடுத்தது வந்து நம்ம பைப்பில் வச்சு முடிச்சுட்டு அடுத்த வீடியோ போடுறேன். அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.